ஜீவனையோ மரணத்தையோ கட்டவிழ்க்கிற வல்லமை தேவனிடத்தில் இல்லை. அவர் என்ன சொல்லுகிறாரு? மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? உன் கையில அந்த பொறுப்பை கொடுத்துட்டப்பா. ஐயா, முதல் பெற்றோர் செய்த அதே தவறை நீங்கள் செய்யாதீங்க. எல்லாத்தையும் வச்சிருந்தாரு. மரண மரத்தின் கனியை வைத்திருந்தார், ஜீவ மரத்தின் கனியை வைத்திருந்தார். சொல்லிட்டாரு, ஜீவ விருட்சத்தின் கனியை புசியுங்கள் என்று சொன்னார். ஆனால் நம்முடைய முதல் பெற்றோர் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டது போல இன்றைக்கு அநேக தேவனுடைய ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். எப்படி வஞ்சிக்கப்படுறாங்க? எல்லா வசனமும் ஜீவ வசனம் தானே நினைக்கிறீங்க. இல்லை அருமையானவர்களே, ஆபிரகாமை தேவன் சோதித்தார், அது மரண வசனம். நம்முடைய தேவன் எரிச்சல் உள்ள தேவன், அது மரண வசனம். ஆபிரகாமை சோதித்தார். யாக்கோபுல என்ன எழுதுகிறாரு? அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஜீவ வசனம், ஜீவ வசனத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. மோசே என்ன சொல்றா? மனுஷன் வாழ்றது எழுபது வருஷம் அல்லது எண்பது வருஷம், அதைத்தான் நீங்க பிடிக்கிறீங்க. ஐயா, தேவன் என்ன சொன்னார்? ஆதியாகமம் ஆறு மூன்றுல மனிதன் வாழ போகிறது நூத்தி இருபது ஆண்டுகள் சொல்லி இருக்கிறாரு. அந்த ஜீவ வசனத்தை பிடிச்சு கொள்ளுங்க. இன்னும் வேதம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய தேவன் எரிச்சல் உள்ள தேவன், மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் இருக்கு. இன்னொரு பகுதியில வசனம் என்ன சொல்லுது? ஜீவ வசனம், ஜீவனை தருகிற வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. அது மாத்திரமல்ல, அவர் அன்பாகவே இருக்கிறார், எரிச்சலாக இல்லை. எது வேண்டுமோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பொறுப்பு உங்களுடையது. ஜீவனையும் மரணத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். தேவன் தன்னிட்ட வைக்கலங்க, அந்த அதிகாரத்தையும் ஆற்றலையும் தேவன் உங்களுக்கு கொடுத்துட்டாருங்க. எதை எடுத்துக்கொள்ள போகிறீங்க? நூற்றி இருபது வருஷத்தை எடுங்கங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அதை விட பெருசா சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய மாமிசத்தை நீங்கள் புசிக்கிறதுனால உங்களுக்கு மரணமே கிடையாது என்கிறார். ஆனா அந்த அளவுக்கு உங்களால விசுவாசிக்க முடியவில்லையா? தேவன் சொன்னார் பாருங்கள், ஆதியாகமம் ஆறு மூன்றுல, எனக்கு என்னது, நான் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழுவேன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தோடு வாழுவேன், மான்கால்களைப் போல பலனோடு வாழுவேன், திருப்தியான ஆயுசு நாட்களை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஆயுசு நாள் நாட்கள் முழுவதும் எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை நிரூபித்து அவருடைய ராஜ்யத்தை நான் பூமியில கட்ட வேண்டும். இதற்காக நான் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து சுகித்து செழித்து இருப்பேன் என்று நீங்க என்னைக்கு நம்ப போறீங்க? நீங்கள் இதை விசுவாசிக்கவில்லை என்றால் டெட் பாடியை எப்படி நீங்க எழுப்புவீங்க?
அறுபது வயசுல ஒருத்தர் மரிச்சிட்டாரு, உனக்கு ஒரு சந்தேகம் வரும். அல்லது எழுபது எண்பது வயசுல ஒருத்தர் மரிச்சிட்டாரு, உனக்கு ஒரு சந்தேகம் வரும். எப்போ எப்பா இவர் எண்பது வயசுல செத்துட்டாரு, பைபிளில் சொல்லியிருக்கு மனுஷன் வாழ போகிறது எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம். அந்த வசனம் தான் உனக்கு ஞாபகம் வரும். உனக்கு எது ஞாபகம் வரணும்? மோசே சொன்னது ஞாபகம் வரக்கூடாது. தேவன் சொன்னார் பாருங்கள், ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல மனுஷன் இருக்க போகிறது நூற்றி இருபது வருஷம் என்று சொன்னாரே, அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள், இந்த செய்திகளை கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.